அனைவருக்கும் மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி புதனுடைய சேர்க்கை. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பம், மீனம் இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான இடங்கள். மிக முக்கியமாக சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரம் கும்பம்லாம் வந்து ரொம்ப சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தை ஏற்படுத்தும். அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் நடக்கக்கூடிய சனி பயிற்சி. பொதுவாகவே இந்த கிரகங்க இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் எப்பயுமே. அது ரொம்ப நாள் கழித்து சில கிரகங்கள் சில இடத்துலலாம் சேரும் பொழுது சடனான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முப்பது ஆண்டுகள் கழித்து கும்பத்தில் வந்து சனி புதன் இணைவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சில ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போது சனி பகவான் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து புதனும் சரி சனியும் சரி உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காரா, தடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, இல்லை கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரா எப்படிங்கிற அந்த உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு எப்படி வேலை செய்கிறாருன்னு தெரிஞ்சால் தான் அவருடைய பிரதிபலன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய சனி பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகும். நிறைய அந்த சனி பயிற்சி பலன்கள் எல்லாம் நீங்கள் நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா. பொதுவான பயிற்சிகளை வச்சு தயவுசெய்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி ஒரு விஷயத்த சொல்கிறேன். பொதுவான பயிற்சிகளை வச்சு எங்கேயுமே எந்த ஒரு பலனும் எடுக்காதீங்க. யாரோ யார் யூடியூப்பில் சொல்ல சொல்கிறதாவோ இல்லை சேனலில் சொல்கிறத வச்சு டக்குன்னு எனக்கு சனிக்கு இந்த மகரத்துக்கு இப்படி இருக்கும், ரிஷபத்துக்கு அப்படி இருக்கும், கடகத்துக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி தயவுசெய்து பொட்டாம்போக்கில் எடுக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா அது வந்து காலபுருஷ தத்துவப்படி பொதுவான பயிற்சி பலன்கள் தான். ஆனால் உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற நிலையை பொறுத்து தான் அந்த பலன் உங்களுக்கு நடக்குமா நடக்காதாங்கிறது ஒன்று இருக்குங்கிறத மட்டும் மறந்து விடாதீர்கள். சில கிரக சேர்க்கைகள் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு மிக முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தினாலுமே பஞ்சாங்கத்துப்படி பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை வந்து நடக்க இருக்கு. அதில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா நட்பு கிரகங்கள் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா மிக மிகப்பெரிய ஒரு குரோத்தை கொடுக்கும். அதில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புதன் சனி சேரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளோசஸ்ட் பிளானட்னு சொல்லுவோம். எப்படி சனி சுக்கிரன், சனி புதன், சனி குரு இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா நல்ல காம்பினேஷன். இந்த கும்பராசிக்கு வந்து புத்திரகாரன புத பகவானும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இது நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் புதன் கிரகம் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன், வேலை, உத்தியோகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீச்சு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறதுனால சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடைய போகிறாங்க. முதல்ல வரக்கூடியது மேஷம். புதிய வருமானத்துக்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மேஷராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். ஒன்று, நிதி நிலை கண்டிப்பாக உங்களுடைய கம்யூனிகேஷன், அதாவது நல்ல கான்ட்ராக்டை சைன் பண்ணுறது உங்கள் ப்ரெசன்டேஷனால்.
கண்டிப்பாக எக்ஸாமுக்கு எழுதி ட்ரை பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. ஏற்கனவே நான் பலமுறை மேஷத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன், திருமணம் ஆகாதவங்க திருமணம் செய்து கொள்ளுங்கன்னு. பங்குச்சந்தையுடன் தொடர்புடையவர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை எல்லாம் பெறுவார்கள். முதலீடுகளிலிருந்து நிறைய லாபம் கிடைக்க போகுது. உங்கள் பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் படிப்பதற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். மொத்தத்தில் இந்த வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாகவும் பிரகாசமாகவும் இருக்க போகுது இந்த மேஷ ராசிக்காரர்கள். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சனி சேர்க்கையானது ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்லி சொல்லலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தொழிலுக்கு அதிபதியாக இருந்தால் புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலை வந்து பேசி நம்ம எதாவது கான்ட்ராக்டை சைன் பண்ணது மூலியமாகவும் நம்ம பண்ணிட்டு இருக்கிற தொழிலை மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்காகவும் இந்த புத பகவான் ஹெல்ப் பண்ணுவார். உறவுகள் நல்லா வலு பண்ணி கொடுக்கும். அதான் மாமன் மாமனார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வலு பண்ணி கொடுத்துரும். வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு உண்டான காலகட்டம் இப்போ உங்களுக்கு உதயமாகுது. மகரத்துக்கு எழுத்து ஊடகம் தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் இக்காலம் ரொம்ப சாதகமாக இருக்கும். நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பணங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியை பெற போகிறீங்க. டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப நாளாக வந்து லாக் ஆயிருந்த டாக்குமெண்ட்டு, அதாவது டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு பணம் வாங்கியிருக்கிறது, இந்த மாதிரி டாக்குமெண்ட் லிட்டிகேஷன்ஸ் இருக்கிறது எல்லாம் இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் சால்வ் ஆக போகுது. இதுவரை தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாம் நல்லா வெற்றிகரமாக முடிய போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி சனி புதன் சேர்க்கையால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதாவது ரொம்ப நாளாக கிடைக்காத ஒரு யோகம் வந்து இதுக்கு மேலே கிடைக்க ஆரம்பிக்கும். அது என்ன சார் யோகம் அப்படின்னா, கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி புதன் எப்பயுமே பரம நட்பாக இருக்கிறதுனால மரியாதை, கௌரவம், புகழ் இதனால் ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்ததெல்லாம் இனிமேல் கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஆரம்பிக்குது. ஹெல்த்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சிலருக்கு உதவி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் அடைய போகுது. சனி புதனுடைய சேர்க்கை கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆக மகரம், மேஷம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி புதனுடைய சேர்க்கை சிறப்பாக இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய நிலை வந்து இப்போ கும்பத்தில் இருக்கும்போது அடுத்து ஜலராசிக்கு போகக்கூடிய, ஜலராசினா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மீனம்ங்கிறது ஜலராசி, ஆனால் அதிபதி குரு, அது கேதுனுடைய இடம். இப்போ என்னாகும் அப்படின்னா, சனி பகவான் வந்து காலபுருஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் சொல்கிறோம், அந்த காலபுருஷத்தை இயக்குவதே வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவனாக இருந்தாலும், இப்போ பஞ்சபூத தத்துவத்தில் காலபகவான் அந்த சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசியாக இருந்து நிறைய புயல், மழை, காற்று, வெள்ளம் இது இப்படிலாம் இருந்துட்டு இருந்தது இல்லையா? இதுக்கு மேலே ஜலராசிக்கு போகும்போது என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய அழுத்தம், அப்புறம் நீரில் வந்து ஒரு அழுத்தம், நீரில் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவுகள், முக்கு அதாவது ஆழிப்பேரலை, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜலராசியாக்கு வந்து சனி பகவான் போகும்பொழுது அந்த அழுத்தத்தை மிகப்பெரிய அளவுக்கு கொடுப்பார். மிகப்பெரிய அளவுக்கு சீற்றங்கள் எல்லாம் காணப்படும். அதனால் இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தாக்கங்கள் உண்டு கண்டிப்பாக.
எந்த அளவுக்கு சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கைகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இருக்க வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அதாவது பொதுவான பலன்களும் நம்ம எடுக்கணும், நம்மளுடைய ஜாதக பலன்களும் எடுக்கணும், ரெண்டுமே நம்ம பார்க்கணும். அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அடுத்த மாதிரி அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பயிற்சி ஆகி மீனத்துக்கு வரும் பொழுது ஜலப்பிரயோகம், நிறைய நதிகள், ஆறு, நிறையா விஷயங்களில் வந்து கொந்தளிப்பு, அழிவுகள், நிறையா அந்த ஊரை அழிச்சிட்டு போகிறது, ஊரை அழிக்கிறது, இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது அந்த அளவுக்கு வந்து சனி பகவானுடைய தாக்கமும் அந்த அளவுக்கு இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதக பலன்கள் தான் வந்து எப்பயுமே நைன்ட்டி பர்சன்ட் வேலை செய்யுங்க. நீங்கள் யூடியூப்பில் சொல்கிறத வச்சோ இல்லை டிவியில் சொல்கிறத வச்சோ எதையுமே தயவுசெய்து வச்சு முடிவு பண்ணாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஜாதகத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகங்கள் இந்த நாலு வருஷத்துக்கு இப்படி தான் எடுத்துகிட்டு போகும். பத்து வருஷத்துக்கு ஒரு ராசி மண்டலத்தை கடக்கணும் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு இந்த ஜாதகருக்கு இந்த பத்து வருஷத்தில் என்னென்ன நடக்க போகுதுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த பத்து வருஷத்தில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா நல்ல பலனை கொடுக்கும். நான் அந்த கிரகங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னா நாலு வருஷம் நற்பலனும் நாலு வருஷம் கெடுபலனும் கொடுத்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது எந்த காலம், எப்போ நடக்கும், எந்த வயசில் நடக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இங்கே சனி பயிற்சிக்கோ குரு பயிற்சிக்கோ ராகுகேது பயிற்சிக்கோ பிரயோஜனம் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இப்போ குரு வந்து உங்களுக்கு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் சனி பயிற்சிக்கு போய் சனிக்கு போய் எண்ணெய் ஊற்றிட்டு உட்காந்துருக்கும். இப்போ உங்களுக்கு குரு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு போய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சம்மந்தமே இல்லாமல் வழிபாடையும் சம்மந்தமே இல்லாத பூஜையும்லாம் செய்யும் பொழுது தான் என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை நம்மளே உருவாக்கி நம்மளால் சில விஷயங்களை போய் மாட்டிக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகப்படி எது எந்த கிரகம் நல்லா இருக்குது, எது தடுக்குது, எது முடக்குது, எது கெடுக்குதுங்கிற விஷயங்களை தெரிந்தால் மட்டுமே அடுத்த நாலு வருடங்களுக்கு நீங்கள் செய்ய வேலையை வேலைங்க செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் வெற்றியை கொடுக்குமா இல்லையாங்கிறத நிர்ணயம் பண்ண முடியும். ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக டேட்டா நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி பேசலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.